நமக.
ஓம் பரலட்சுமியே நமக.
ஓம் கஜலட்சுமியை நமக.
ஓம் கஜலட்சுமியே நமக.
ஓம் காமவல்லியை நமக.
ஓம் காமலட்சுமியே நமக.
ஓம் காமாட்சி சுந்தரியை நமக.
ஓம் காமாட்சி சுந்தரியே நமக.
ஓம் சுபலட்சுமியை நமக.
ஓம் சுபலட்சுமியே நமக.
ஓம் ராஜலட்சுமியை நமக.
ஓம் ராஜலட்சுமியே நமக.
ஓம் கிரகலட்சுமியை நமக.
ஓம் கிருஷ்ணலட்சுமியே நமக.
ஓம் சித்தலட்சுமியை நமக.
ஓம் சித்தலட்சுமியே நமக.
ஓம் சீதாலட்சுமியை நமக.
ஓம் சீதாலட்சுமியே நமக.
ஓம் சர்வ மங்கள காரிணியை நமக.
ஓம் சர்வ மங்கள காரிணியே நமக.
ஓம் சர்வ துக்க நிவாரணியை நமக.
ஓம் சர்வ துக்க நிவாரணியே நமக.
ஓம் சர்வாங்க சுந்தரியை நமக.
ஓம் சர்வாங்க சுந்தரியே நமக.
ஓம் சௌபாக்கிய லட்சுமியை நமக.
ஓம் சௌபாக்கிய லட்சுமியே நமக.
ஓம் ஆதி லட்சுமியை நமக.
ஓம் ஆதி லட்சுமியே நமக.
ஓம் சந்தான லட்சுமியை நமக.
ஓம் சந்தான லட்சுமியே நமக.
ஓம் ஆனந்த ஸ்வரூபிண்யை நமக.
ஓம் ஆனந்த ஸ்வரூபிணியே நமக.
அகிலாண்ட நாயகியை நமக.
ஓம் அகிலாண்ட நாயகியே நமக.
ஓம் பிரம்மாண்ட நாயகியை நமக.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நமக.
ஓம் சுரப்யை நமக.
ஓம் சுரப்யை நமக.
ஓம் பரமாத்மிகாயை நமக.
ஓம் பரமாத்மிகாயை நமக.
ஓம் பத்மாலயாயை நமக.
ஓம் பத்மாலயாயை நமக.
ஓம் பத்மாயை நமக.
ஓம் பத்மாலயாயை நமக.
ஓம் தன்யாயை நமக.
ஓம் தன்யாயை நமக.
ஓம் கிரண்மயை நமக.
ஓம் கிரண்மயை நமக.
ஓம் நித்ய புஷ்டாயை நமக.
ஓம் நித்ய புஷ்டாய நமக.
ஓம் தீப்தாயை நமக.
ஓம் தீப்தாய நமக.
ஓம் வசுதாயை நமக.
ஓம் வசுதாய நமக.
ஓம் வசுதாரிண்யை நமக.
ஓம் வசுதாரிண்யை நமக.
ஓம் கமலாயை நமக.
ஓம் கமலாயை நமக.
ஓம் காந்தாயை நமக.
ஓம் காந்தாயை நமக.
ஓம் அனுக்கிரகப்பிரதாயை நமக.
ஓம் அனுக்கிரகப்பிரதாயை நமக.
ஓம் அனகாயை நமக.
ஓம் அனகாயை நமக.
ஓம் ஹரிவல்லபாயை நமக.
ஓம் ஹரிவல்லபாயை நமக.
ஓம் அசோகாயை நமக.
ஓம் அசோகாய நமக.
ஓம் அமிர்தாயை நமக.
ஓம் அமிர்தாய நமக.
ஓம் துர்காயை நமக.
ஓம் துர்காய நமக.
ஓம் நாராயண்யை நமக.
ஓம் நாராயண்யை நமக.
ஓம் மங்கல்யாயை நமக.
ஓம் மங்கல்யாய நமக.
ஓம் கிருஷ்ணாயை நமக.
ஓம் கிருஷ்ணாய நமக.
அடுத்ததாக அந்த குங்குமத்தை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்பொழுது மலர்களால் அர்ச்சிக்க வேண்டும், பூக்களால் அர்ச்சிக்க வேண்டும்.
நமக.
ஓம் ஆரோக்கிய பிரதாயை நமக.
ஓம் ஆரோக்கிய பிரதாய நமக.
ஓம் சரஸ்வதியை நமக.
ஓம் சரஸ்வதியே நமக.
ஓம் மகா மாயாயை நமக.
ஓம் மகாமாயாய நமக.
புஸ்தக ஹஸ்தாயை நமக.
ஓம் புஸ்தகஹஸ்தாய நமக.
ஓம் ஞான முத்ராயை நமக.
ஓம் ஞான புத்திராய நமக.
ஓம் ராமாயை நமக.
ஓம் ராமாய நமக.
ஓம் விமலாயை நமக.
ஓம் சிவனாய நமக.
ஓம் வைஷ்ணவ்யை நமக.
ஓம் வைஷ்ணவியே நமக.
ஓம் சாவித்ரியை நமக.
ஓம் சாவித்திரியே நமக.
ஓம் வாக்தேவ்யை நமக.
ஓம் சாட்சியே நமக.
ஓம் பாரத்யை நமக.
ஓம் பாரதியே நமக.
ஓம் கோவிந்த ரூபிண்யை நமக.
ஓம் கோவிந்த ரூபிணியே நமக.
ஓம் சுபத்ராயை நமக.
ஓம் புத்திராய நமக.
ஓம் திரிபுராயை நமக.
ஓம் திரிபுராய நமக.
ஓம் அம்பிகாயை நமக.
ஓம் அம்பிகாய நமக.
ஓம் நிரஞ்சனாயை நமக.
ஓம் சுரஞ்சினாய நமக.
ஓம் நித்யாயை நமக.
ஓம் வித்யாய நமக.
ஓம் கோமத்யை நமக.
ஓம் கோமதியே நமக.
ஓம் மகாபலாயை நமக.
ஓம் மகாபலாய நமக.
ஓம் ஹம்சாசனாயை நமக.
ஓம் ஹம்சாபலாய நமக.
ஓம் வேதமாத்ரே நமக.
ஓம் வேதமாதிரே நமக.
ஓம் சாரதாயை நமக.
ஓம் சாரதாய நமக.
ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக.
ஓம் ஸ்ரீ மாதிரே நமக.
ஓம் சர்வாபரண பூஜிதாயை நமக.
ஓம் சர்வாபர புத்திராய நமக.
ஓம் மகாசக்தியை நமக.
ஓம் மகாசக்தியே நமக.
ஓம் பவானியை நமக.
ஓம் பகானியே நமக.
ஓம் பக்தி பிரியாயை நமக.
ஓம் பக்தி பிரியாய நமக.
ஓம் சாம்பவியை நமக.
ஓம் சாம்பத்தியே நமக.
ஓம் நிர்மலாயை நமக.
ஓம் நிர்மலாயே நமக.
ஓம் சாந்தாயை நமக.
ஓம் சாந்தாயே நமக.
ஓம் நித்திய முக்தாயை நமக.
ஓம் நித்திய முக்தாயே நமக.
ஓம் நிஷ்கலங்காயை நமக.
ஓம் சித்தராங்காய நமக.
ஓம் பாபநாசின்யை நமக.
ஓம் பாவநாசியே நமக.
ஓம் வேதநாசின்யை நமக.
ஓம் தேவநாசியே நமக.
ஓம் சுகப்பிரதாயை நமக.
ஓம் சிவப்பிரதாயே நமக.
ஓம் சர்வேஸ்வரியை
ஐயா ஐயா
ஓம் சர்வேஸ்வரியே நமக.
நமக. ஓம் சர்வ மந்திர ஸ்வரூபிண்யை நமக.
பூவா கொடுக்க சொல்லுங்க. நீங்க சொல்லிக்கிட்டே
ஓம் சர்வ மந்திர சொரூபிணியே நமக.
ஓம் மனோன்மன்யை நமக.
ஓம் மனோன்மணியே நமக.
ஓம் மகேஸ்வரியை நமக.
ஓம் மகேஸ்வரியே சரண.
ஓம் கல்யாண்யை நமக.
கல்யாணியே நமக.
ஓம் ராஜராஜேஸ்வரியை நமக.
ஓம் ராஜராஜேஸ்வரியே நமக.
ஓம் பாலாயை நமக.
ஓம் பாலாயே நமக.
ஓம் தர்மவர்தின்யை நமக.
தர்மபத்னியே நமக.
ஓம் லலிதாம்பிகாயை நமக.
ஓம் லலிதாம்பிகாயே நமக.
ஓம் முத்துமாரி அம்பிகாயை
காமி காமி.
ஓம் முத்துமாரி அம்பிகாயே நமக.
நமக. ஓம் ஸ்ரீ அன்னை முத்துமாரி அம்பிகாயை.
ஸ்ரீ அன்னை முத்துமாரி அம்பிகாயே நமக.
ஓம் நானாவித
ஓம் பாலாம்பிக பவித்ர பரிமள புத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
மந்திர பரிமள பத்ர புஷ்பாணி சமர்ப்பயாமி. போட்டுங்க. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஆதிசக்தி மகாசக்தி பராசக்தி ஓம்.
ஆதிசக்தி மகாசக்தி பராசக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம்.
சக்தி கிரியா சக்தி ஞான சக்தி ஓம்.
இச்சா சக்தி கிரியா சக்தி ஞான சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
பிரம்ம சக்தி விஷ்ணு சக்தி சிவ சக்தி ஓம்.
பிரம்மசக்தி விஷ்ணு சக்தி சிவசக்தி ஓம்.
சிவாய நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் சிவாய நம.
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் சிவாய நம ஓம் நம
சிவாய நம ஓம் நம சிவாய.
சிவாய.
வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
வெற்றி வேல் முருகா வேல் வேல் முருகா.
வெற்றி வேல் முருகா வேல் முருகா.
வீடியோ எடுக்க போறோம்.
வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
ஹரி நாராயண நாராயண.
பார்க்க சொல்லலாம்.
நாராயண ஹரி நாராயண.
ஸ்ரீ ஹரி நாராயண நாராயண.
ஹரி ஹரி நாராயண நாராயண.
ஸ்ரீ ஹரி நாராயண நாராயண.
ஸ்ரீ ஹரி நாராயண நாராயண.
ஹரே ராம ஹரே ராம
அப்படியெல்லாம் போக முடியாது.
ஹரே ராம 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 ராம.
போதுமா?
நமது பகுதி வாழ் மக்கள் சார்பாகவும் நமது திருக்கோவில் சார்பாகவும் அனைத்து நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பான முறையில் அவர்கள் சொற்பொழிவாற்றினார்கள். அவர்களுக்கு
மாதர்கள் எல்லாம் கூடிடுவோம்.
மங்கள தீபத்தை ஏற்றிடுவோம்.
மங்கள தீபத்தை ஏற்றிடுவோம்.
அன்னையின் அருளை நாடிடுவோம்.
அன்னையின் அருளை நாடிடுவோம்.
நறுமண மலர்களை சூட்டிடுவோம்.
நறுமண மலர்களை சூட்டிடுவோம்.
பல பல கவிதைகள் பாடிடுவோம்.
பல பல கவிதைகள் பாடிடுவோம்.
குடுத்துடவா?
உள்ளம் உருகிய பாடிடுவோம்.
உள்ளம் உருகி பாடிடுவோம்.
உமையாள் பாதத்தை நாடிடுவோம்.
உமையாள் பாதத்தை நாடிடுவோம்.
கற்பகவல்லியை பாடிடுவோம்.
கற்பகவல்லியை பாடிடுவோம்.
கவலைகள் யாவையும் நீக்கிடுவோம்.
கவலைகள்
பொருட்களை எடுத்துக்கணும். இனி அடுத்த முறை இன்னும் சிறப்பான முறையில நிறைய பேர் வந்து இந்த பகுதியில கலந்து கொள்ளணும். உலக நன்மைக்காக நடக்கக்கூடிய இந்த வேள்வி, திருவிளக்கு வேள்வி, நான் முதலே சொல்லிட்டேன். திருவிளக்கு வழிபாடு செய்வது நமது பாரத பண்பாட்டினுடைய அந்த வேர்களான அந்த ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் 4 வரைகளை நன்கு கற்றுணர்ந்த 1000 அந்தணர்கள் கூடி செய்யக்கூடிய 1000 யாகங்களுக்கு ஒப்பான பலன் இந்த திருவிளக்கு வழிபாடு. 1000 யாகங்களை இந்த இடத்துல நீ.